பா, இது ரம்புட்டான் பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதோ போறாங்க பாரு, அவங்கள்ட்ட தான் இருக்கும். வா போய் கொடுத்துடலாம்.
அப்பா, அவங்க தான் போயிட்டாங்கல்ல, இது நம்மளே எடுத்துட்டு போய் சாப்பிட்டுடலாம்.
இது என்ன பழக்கம், மற்றவங்க பொருள் ஆசைப்படுற?
அப்பா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, ஒரு ரெண்டு ஆச்சும் எடுத்துக்கிறேன்னு.
குடு. மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது ரொம்ப தப்பு ஹரி. நீ நேர்மையாக இருந்தா உனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். வா போய் கொடுத்துட்டு வரலாம்.
அப்பா குடுப்பா. ஆண்டி, ஆண்டி, இது உங்கள்தான், கீழே விட்டு போறீங்க.
அச்சச்சோ, ஆமாப்பா, ரெண்டு பேக் இருந்ததுனால தெரியல. கொடுங்க. தேங்க்ஸ்பா.
சரிங்க ஆண்டி.
தம்பி, ஒரு நிமிஷம்.
என்னங்க ஆண்டி?
இந்தாப்பா.
Thanks aunty. அப்பா, பசிக்கிற மாதிரி இருக்கு, இந்த ஹோட்டல்லே சாப்பிட்டுலாமா?
அதெல்லாம் சின்ன ஹோட்டலாம் சாப்பிடக்கூடாது, வா பெரிய ஹோட்டல் கூப்பிட்டு போகிறேன்.
பெரிய ஹோட்டல் ரொம்ப தூரம் இருக்கு, பசிக்குது, இங்கே சாப்பிட்டுலாமே.
உன்னெல்லாம் என்ன சொல்றது, வா போகலாம்.
Few minutes later.
என்னண்ணா வேணும்?
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், அவனுக்கு மட்டும் ஒரு மீல்ஸ் கொடுங்க. எப்படி சாப்பிட்றான் பாரு, சொன்னா கேட்குறானா?
அண்ணா, வேறு எதுவும் வேணுமா?
என்னப்பாச்சு?
பர்ஸும் ஃபோனும் வீட்டிலே விட்டு வந்துட்டேன்டா, எப்படி பில் கட்ட போறேனே தெரில.
சரி இருப்பா வரேன். அண்ணா.
சொல்லுப்பா.
இல்லைண்ணா, எங்கள் அப்பா பர்ஸும் ஃபோனும் வீட்லயே வச்சுட்டு வந்தான். நான் டெய்லியும் இந்த பக்கம் தான் ஸ்கூலுக்கு போவேன். நான் நாளைக்கு காசு தரட்டா?
பரவாயில்ல தம்பி, நீங்கள் அடுத்த டைம் வரும்போது கொடுங்க.
இல்லை சார், நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேன்.
இருக்கட்டும் சார், நாளைக்கு இப்படி போகிறப்ப எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா போதும். இருக்கட்டும் சார், பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
அப்பா, யாரும் குறைச்சி எடை போடாதீங்க, வாங்கப்பா போகலாம். தாத்தா, மாலுக்கு வர இந்த மாதிரி அசிங்கமான சட்டை போட்டு வர.
ஏன்பா, இதுக்கெல்லாம் நல்லா தானே இருக்கு.
போ தாத்தா, புதுசா ரெண்டு சட்டை எடுத்துக்கோ தாத்தா.
ஆ, இங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்பா. ஒரு சட்டை 1500 வரும், ரெண்டு சட்டை 3000 ரூபா வந்துடும். என்கிட்டயே 2500 ரூபா.
தாத்தா, நான் அம்மா ஜிபேல அனுப்ப சொல்றேன், நீ வா. தாத்தா, இன்னும் கொஞ்சம் காசு எடுங்க தாத்தா. வா, வேற எடுக்கலாம். இது ஒரு 1500, இது ஒரு 2000, மொத்தம் 3500. சூப்பர் தாத்தா. நீ எவ்வளோ நேரம் தான் நிற்ப? நீ கொஞ்ச நேரம் உட்காரு, நான் வரேன்.
A few minutes later.
தாத்தா, நீ கொடு, நானே பில் போட்டு வரேன். மா, ஒரு 1000 ருபீஸ் மட்டும் ஜிபே பண்ணுப்பா தாத்தா போடுது.
Minutes later.
இந்தா தாத்தா.
ஏய், இது என்ன?
இது எனக்கு ஃப்ரீ தாத்தா, வா போலாம்.